Hello, Grandma's Time Mallika Vijayakumari அன்பு வணக்கங்கள். என்னடா வரிசையாக கேக்காக இருக்கே, கேக்கு காமிக்கிறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? இது ஆழ்வார்பேட்டையில் உள்ள அக்ஷயம் ஹோட்டலின் முகப்பு பகுதியாகும். இந்த ஹோட்டலில் தான் என்னுடைய பேரன் பிரணவ் விஜய் டென்த்தில் நைன்ட்டி செவன் பர்சன்ட் மார்க் வாங்கியதற்காக அவனுடைய மித்ரன் தாத்தா ரேவதி பாட்டி எல்லாருக்கும் பார்ட்டி கொடுத்தாங்க. அதுக்கு யாரெல்லாம் வந்திருந்தாங்க அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லட்டுமா? மித்ரன் தாத்தா, கைலாஷ், ஜெயந்த், தீபா, ஸ்ரத்தா, பிரணவ் விஜய், சம்பிரதா, ரகு, தன்யதா, ஷைலஜா, அம்பிகா, ஐஸ்வர்யா, ரேவதி, பாலா. இவாளோட நானும் வந்திருந்தேன். விதவிதமான ஐட்டங்கள்லாம் வாங்கி சாப்பிட்டோம். யார் என்ன சாப்பிட்டான்னே சொல்ல முடியாத அளவுக்கு எக்கச்சக்கமாக வாங்கி சாப்பிட்டோம். அதுவோ கடைசியில் ஐஸ்கிரீமும் வாங்கி சாப்பிட்டோம். என்னன்னு பார்க்குறீங்களா? இந்த பார்த்தீங்களா, இதுதான் நான் வாங்கிய ice cream, fruit salad ice cream.